நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய விலை மதிக்க முடியாத கிருபையினாலே நாம் சாதிக்க முடியும். தேவனுடைய விலை மதிக்க முடியாத கிருபையினாலே நாம் வாழ்ந்து செழித்திருக்க முடியும். அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது ஆதியாகமத்தின் புத்தகத்தின் ஆறாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்தில், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. யார் இந்த நோவா? நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தார். அதனால் தேவன் நோவோடே இருக்கிறார். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். நோவா அவருடைய காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாக இருக்கிறார். அதனால் தேவன் நோவா கூட இருக்கிறார். நோவா தேவனோட சஞ்சரிக்கிறார். அப்போ தேவன் நம்மோடு இருக்கணும், தேவனுடைய கிருபை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் முதலாவது நமக்கு நீதி தேவை நம்முடைய வாழ்க்கையில். நாம் பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம், தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம், தேவனை நம்பி இருக்கிறேன், அவருடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லுகிறோம், விசுவாச அறிக்கை செய்கிறோம், எத்தனையோ பெரிய காரியங்களை சாதிக்க மனசில் கனவு காண்கிறோம். கர்த்தருக்காக நான் நிறைய சாதிக்கணும், உலகத்தில் நான் நிறைய சாதித்து வாழணும், நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் உயர்ந்த வாழ்க்கையில் நான் வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய கிருபை மிக அவசியமானது. அந்த தேவனுடைய கிருபையை பெறுவதற்கு முதலாவது தேவனுடைய சமூகத்தில் நமக்கு கிடைக்க வேண்டியது, தேவனுடைய சமூகத்தில் கிடைக்க வேண்டியது அவருடைய இரக்கம். அவருடைய இரக்கம் பெறுவதற்கு, அவருடைய கிருபை பெறுவதற்கு, அவருடைய தயவு பெறுவதற்கு, அவருடைய பிரசன்னத்தை பெறுவதற்கு, அவருடைய மகிமையை பெறுவதற்கு முதலாவது நாம் நீதி உள்ளவர்களாய் வாழ வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கர்த்தர் சொல்லியிருக்கிற நீதிகளை நாம் நிறைவேற்றுவது மிக அவசியமாய் காணப்படுகிறது. நோவா தன் காலத்திலே வாழ்ந்தவர்களுக்குள்ளே அவர் நீதிமானாய் இருந்தார், உத்தமமாய் இருந்தார். இன்றைக்கி உத்தமம் ரொம்ப முக்கியம். நீதி செய்ய வேண்டும். நீதி என்பது ஒழுங்கும் கிரமமாக இருப்பது, அநீதிக்கு எதிரானது. கர்த்தர் சொன்னபடி நடப்பது, நியாயமாய் நடப்பது. நீதி செய்வது செம்மையானவர்களுக்கு உரிய காரியம். செம்மையாய் செய்வது, சரியாய் செய்வது, மனசுக்கு பயந்து, நம்ம மனசில் சொல்கிற காரியங்களுக்கு பயந்து, கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து வாழ்வது நீதி. நீதி தவறி போவது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். கர்த்தருடைய சமூகம் நம்ம விட்டு விலகும், கர்த்தருடைய கிருபை நமக்கு கிடையாமல் போய்விடும். உத்தமமாக இருக்கணும். நம்மகிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சின்ன பொறுப்பு, ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன குடும்பம், கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைங்க, கொடுக்கப்பட்டிருக்கிற பொருளாதாரம், அதில் உத்தமமாக கர்த்தருக்கு இருக்கணும்.
நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையில் உண்மை உத்தமமாக இருக்கணும். நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற பதவியில், நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற சபையில், நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியத்தில், நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்கள்கிட்ட உத்தமமாக இருக்கணும். கொடுக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்களுக்கு மனதார சத்தியத்தை போதிக்கணும். காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லை, மனசாட்சிக்கு விரோதமாக பேசுகிறது இல்லை, கண்டித்து உணர்த்தாமல், ஜனங்களை கண்டிக்காமல், ஜனங்க நம்ம விட்டு போய்விடுவார்களோ என்று நினைத்து கர்த்தரை விட்டுட்டு கர்த்தரை விலக்கி கர்த்தருடைய சமூகத்தை விலக்கி அவங்களுக்கு ஏற்றபடி பிரசங்கம் பண்ணுவது கிருபை இழந்து போயிடும். பொய்யான மாயையை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். இந்த உலகம் மாயை, மனுஷங்கள்லாம் மாயை. இன்றைக்கி இருப்பாங்க, நாளைக்கு மாறி போய் விடுவார்கள். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்து உன்னை நேசிக்கிற தேவன். அவர் கிருபை மாறாது, உன்மேல் வைத்திருக்கிற இரக்கம் மாறாது. அல்லேலூயா. அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. தவறான ஒரு வாழ்க்கை வாழ்கிற சமுதாயம் அந்த நாளில் இருக்குது. முறைகேடாய் வாழ்கிற சமுதாயங்கள் அந்த நாட்களில் இருக்கிறது. அவர்கள் மத்தியிலே நீதிமானும் உத்தமனுமாய் கர்த்தருக்கு பயப்படுகிறவராகவும் அவர் இருக்கிறார். அவர் கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனாய் இருக்கிறார். தேவன் அவரோடு இருக்கிறார். நோவா தேவனோடு சஞ்சரிக்கிறார். தேவனோடு சஞ்சரிக்கிற பொழுது கர்த்தருடைய கிருபை அப்படியே வருது. அல்லேலூயா. உன் வாழ்க்கையில் உனக்கு கிருபை வேண்டுமா? கர்த்தருடைய ஆசீர்வதிக்க வேண்டுமா? நீ பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமா? உன் வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்திலே வாழ வேண்டுமா? தேவனுடைய கிருபை வேண்டும். நோவாவை போல பெற்றுக்கொள்ள ஆயத்தமாவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு அடுத்து நாம் பார்ப்பது யோசேப்பு. ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தோராவது வசனத்தில் பார்க்கும் பொழுது, கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். கர்த்தர் கூட இருக்கணும். கிருபை பெறுவதற்கு மிக முக்கியம் கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். முதல்ல நோவாவை பார்த்தோம். நோவாவோட கர்த்தர் இருக்கிறார். தேவன் நோவாவோடு இருக்கிறாரு. நோவா தேவனோடு சஞ்சரிக்கிறார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்குது. அவர் நீதிமானாக இருக்கார், உத்தமனாக இருக்கார், கர்த்தருக்கு பயப்படுகிறவராக இருக்கிறார். அடுத்தது யோசேப்பை பார்த்தீங்கன்னா செய்யாத ஒரு குற்றச்சாட்டு, அவர் செய்யலை. ஆனால் அதை சிறைச்சாலையில் போடுறாங்க. சிறைச்சாலையில் போடப்படுறாங்க. கொடுமையான சிறை. செய்யாத தவறுகளுக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கிற ஒரு அனுபவம் யோசேப்போட அனுபவம். தேவனுடைய மனுஷர்களுக்கு இப்படிலாம் நடக்கும். ஆனால் கர்த்தருடைய கிருபை அவர்களோடு கூட இருக்கும். அவங்கள யாரும் அசைக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். மனுஷங்கள்கிட்ட, அதிகாரிகள்கிட்ட, அரசாங்கத்தில் போகிற வர இடங்கள்ல, எல்லா இடங்களிலேயும் உனக்கு மனுஷனுடைய கண்களில் தயவு கிடைப்பதற்கு தேவ கிருபை ரொம்ப அவசியம்.
உங்கள் காரியங்கள் வாய்ப்பதற்கு, உங்களுடைய செயல்பாடுகள்லாம் நிறைவேறுவதற்கு சில மனித ஒத்தாசைகள் தேவைப்படும். அந்த மனித ஒத்தாசைகளை அனுப்புவதற்கு தேவ கிருபை நமக்கு தேவை. இந்த தேவ கிருபை யோசேப்புக்கு வருவதற்கு காரணம், அவர் உண்மை உள்ளவர், உத்தமர், பரிசுத்தர், பரிசுத்தமாக இருக்கிறார். தான் வாலிப வயசில் பாவம் செய்யாமல் தன்னை காப்பாற்றிக்கிறார். தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாமல் தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்கிற ஒரு பரிசுத்தவான், தேவ சித்தம் நிறைவேற்ற விரும்புகிறவர், தேவ சத்தத்தை கேட்க விரும்புகிறவர், தரிசனங்களை பார்க்கிறவர், சொப்பனங்களை காண்கிறவர், சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லுகிறவர், அநேக ஜனங்களுக்கு பசி ஆற்றும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை அவருக்கு கொடுத்திருந்தார். யோசேப்புக்கு கர்த்தருடைய தயவு கிடைக்குது, கர்த்தருடைய கிருபை கிடைக்குது, சிறைச்சாலை தலைவனுடைய தயவும் கிடைக்குது. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்! யோசேப்பை போல அவர் ப அவரை போல நாம் இருக்கிற பொழுது கர்த்தருடைய கிருபை கூட வரும். யோசேப்புடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தர் நோக்கியே பார்த்துருக்குது, மனுஷனை பார்க்கல. தன்னை விட மேல் அதிகாரத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் கொத்தடிமையாக விற்கப்பட்ட இடத்துல அந்த எஜமானியுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல், அந்த பாவத்துக்கு உடன்படாமல் கர்த்தருக்கு உண்மையாய் அந்த சூழ்நிலையில் இருந்தார். அது அவருடைய உத்தமம். கர்த்தருடைய கிருபை யோசேப்போடு கூட இருக்கிறது. கர்த்தர் யோசேப்புக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றுமே உள்ளது. அடுத்தது நாம் பார்ப்பது மோசே. மோசே யாத்திராகமத்தின் புத்தகத்தில் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். பாருங்க, கர்த்தர் எப்படி முகமுகமாக மோசேயிட பேசுகிறார். மோசே உத்தம, உண்மை உள்ளவர், நீதி செய்கிறவர், கர்த்தரிடத்தில் நின்று பேசுகிறார். பதிமூணாம் வசனத்துலேருந்து நீங்கள் எடுத்து படித்தா அந்த அதிகாரத்தில் அழகாக அவர் கர்த்தரிடத்தில் கேட்குறார், எனக்கு உங்கள் கிருபை வேணும், உங்கள் பிரசன்னம் இருக்கணும், உங்கள் சமூகம் இருக்கணுங்கும் பொழுது அவர் கேட்குறார். பதிமூணாம் அதிகாரத்தில் பதினாலாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அநேகர் இன்றைக்கி வாகனத்தில் எழுதி வச்சுருப்பாங்க, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு சொல்லி. அதுபோல் அநேகர் அதை எழுதி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி நம்ம போகிற இடத்துலலாம் அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக இருந்தால் எப்படி இருக்கும்? அவருடைய ப்ரெசன்ஸ் இருந்தால், கர்த்தருடைய பிரசன்னம் நம்ம மத்தியில் இருந்தால், நமக்கு முன்பாக இருந்தால், நம்மளை எதிர்த்து பேசக்கூடியவங்க யார்? நம்ம ஜெயிக்கக்கூடியவங்க யார்? சொல்லுங்கள் பார்ப்போம். கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி இருக்குன்னா உங்கள் கண்கள் பாவத்தை பார்க்கக்கூடாது, பாவ இச்சை இருக்கக்கூடாது, உங்கள் கண்ணில் இச்சையின் காரியங்கள் இருக்கக்கூடாது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்கள் பேசக்கூடாது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்கள் பார்க்கக்கூடாது, அநீதி செய்யக்கூடாது, அக்கிரமமான காரியத்தை நீங்கள் செய்யக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. கர்த்தர் எப்படி இருப்பாரோ, நம்முடைய தேவாதி தேவன், நம்முடைய ராஜாதி ராஜா மகிமையின் கர்த்தருடைய சிந்தனை எப்படி இருக்கணுமோ அப்படி உங்கள் சிந்தனையும் பார்வையும் செயல்களும் மாறுமானால் கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி இருக்கும். மோசே வேறு எதையும் சிந்திக்கலை. அவருடைய சிந்தனை பூரா கர்த்தர் நிரம்பி இருக்கிறார். இந்த பக்கம் ஜனங்க கர்த்தரை சிந்திக்கிறாரு, ஜனங்கள்கிட்ட பேசுகிறாரு, ஜனங்களை பார்க்குறாரு, கர்த்தரிடத்துல பேசுகிறார். அப்படி வேலை முழுக்க தேவ சித்தத்தை நிறைவேற்றுவது, தேவ ஜனங்களை விடுவிப்பது, தேவ ஜனங்களை பாதுகாப்பது. கானான் தேசத்திலே பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்துக்கு தம்முடைய கர்த்தருடைய ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் மகா பெரிய பொறுப்பை நிறைவேற்றி முடிக்கிற ஒரு உன்னத அனுபவம், உன்னத உன்னத சிந்தனை, உன்னத அனுபவம், உன்னத சிந்தனை, உத்தமமான நடைமுறை. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்பிலே உண்மை உத்தமமாக இருக்கிறோமா? கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த கொஞ்ச வேலையில், அந்த கொஞ்சம் அந்த கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறோமா? உத்தமமாக இருக்கிறோமா? கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறோமா? அவர் சமூகம் நமக்கு முன்பாக வரும். அது மட்டுமல்ல, அப்படி கிருபை இந்த மோசேக்கு கிடைத்தது போல் நமக்கும் கிடைக்கும். கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கு. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இன்னொரு காரியத்தை நான் உங்கள் மத்தியில் இப்போ சொல்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் இப்படி சொல்லுது: கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. இன்றைக்கி கிறிஸ்தவமே இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலில் தான் இருக்குது. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார், உயிர் தெழுந்தார் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இது இல்லைன்னு ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்கிறார். அவர் யாருன்னா இசை. முத முத ஒருத்தர் விழுந்தார் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ஒருத்தர் விழுந்தார் மேலேருந்து, அவரும் இசைக்காரர் தான். இன்றைக்கி இன்னொரு இசைக்காரர் சொல்லிக்கிட்டு இருக்கார், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லைங்கிறார். ஏற்கனவே ஒரு இசை வாசிக்கிறவர் தான், துதி பண்ணிக்கிட்டு இருந்தவர் தான், மியூசிக் போட்டு ஆராதிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் மேலேருந்து விழுந்தார். அவரை போலவே இன்னொருத்தர் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கார், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கார். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். ஆனால் நம்முடைய வேலை தேவனுடைய பரிபூர்ண கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை பலமாய் சாட்சி கொடுக்கணும். இந்த வசனத்தை குறித்து வச்சிங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாலு முப்பத்தி மூணு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தாங்க. எங்கே போனாலும் இயேசு உயிர்த்தெழுதலை குறித்து பிரசங்கம் பண்ணுங்க. எங்கே போனாலும் இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை குறித்து மிகுந்த பலத்தோடு சாட்சி சொல்லுங்கள். அவருடைய உயிர்த்தெழுதலை எல்லா இடத்துலையும் அறிக்கை செய்யுங்க. பூரண கிருபை உங்கள் மேலே இருக்கும். உங்களை யாரும் அசைக்க முடியாது. உங்கள் காரியமெல்லாம் கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவார். ஒரு பெரிய விடுதலையை உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. இந்த வசனத்தை மறந்துடாதீங்க. அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி மூணை இருதயத்தில் வைத்து வைங்க.
உங்கள் வீடுகளில் எழுதி வைங்க, உங்கள் ஆஃபீஸில் எழுதி வைங்க, உங்கள் வாகனத்தில் எழுதி ஒட்டுங்க. அவருடைய உயிர்த்தெழுதல் மிக முக்கியமானது. அவருடைய உயிர்த்தெழுதல் தான் மிக முக்கியமானது. ஏன்னா நாமும் உயிர்த்தெழ போகிறவர்கள். அநேக பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்துடைய வருகையில் உயிர் தழுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதல் மிக முக்கியமானது. இதை குறித்து மிகுந்த பலந்த பலத்த சாட்சி மிகுந்த பலத்த சாட்சியை நாம் சொல்லுகிற பொழுது அவருடைய பூரண கிருபை நமக்குள்ளே உண்டாகும். மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்த அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. ஆமென், ஆமென், ஆமென்.